Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற பூண்டு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்கு சைடிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இந்த உருளைக்கிழங்கு வேணான்னு யாருமே நம்ம சொல்ல மாட்டோம். உருளைக்கிழங்கு எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான சைடிஷ்ஷும் கூட. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி பேனில் நம்ம போட்டுக்கலாம். இது கூட வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூட போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கேஸ்க்காக இது போடுறது. மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து ப பத்து நிமிஷம் நம்ம இது நல்லா வேக விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த உருளைக்கிழங்கை தனியாக ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம காய் நல்லா வெந்துருச்சு. இது தனியாக ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை தாளிக்கிறதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெள்ளை உளுந்து, சோம்பு இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலைலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு முழு பூண்டு ஒரு ரெண்டு எடுத்து நம்ம குத்துக்கல்லில் இந்த மாதிரி நல்லா குத்தி தனியாக நம்ம எடுத்துக்கலாம், இடித்து எடுத்துக்கலாம். ரெண்டு முழு பூண்டு இதையும் எண்ணெயில் போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே மசாலாவையும் நம்ம போட்டுக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் காரத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், இல்லை மல்லித்தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இது கூட நம்ம போட்டு இதையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம்.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நம்ம செய்யும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பூண்டு வாசனை அது நல்லாவும் இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி இந்த பூண்டோடு அந்த உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.